அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் அறுபது நாட்கள் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான டொனால்ட் ட்ரம்பின் உடைய போர் நிறுத்த முன்மொழிவை ஹமாஸ் இயக்கம் தற்போது தள்ளி வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் நாளை மாலைக்குள் அதற்கான முடிவை வழங்குவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக தற்காலிக போர் நிறுத்தம் என்ற வார்த்தையை ஹமாஸ் இயக்கம் விரும்பவில்லை என்பது தெரிகின்றது. ஏனெனில் காசாவில் ஒரு நிரந்தரமாக போரை நிறுத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை, அது பாலஸ்தீனர்களுடைய மண், அதை பாலஸ்தீனர்களே ஆள வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் அங்கு ஆக்கிரமிப்பு படைகள், ஏனெனில் இஸ்ரேல் காசாவையும் மேற்கு கரையையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து பாலஸ்தீன தாயக கனவை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு சதித்திட்டமும் அங்கே அரங்கேறி வருகின்றது. இந்த சூழ்நிலையில் தான் அவர்கள் முக்கியமான பதிலை வழங்கியிருக்கின்றார்கள். அடுத்து சீனா ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியை செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் அறுபது நாள் போர் திட்டம் இஸ்ரேல் சம்மதித்ததாக குறிப்பிட்டாலும் கூட வெறும் அறுபது நாட்கள் போரை நிறுத்தி பணைய கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்த பின்னர் ஹமாஸ் இயக்கத்தின் மீதும் பாலஸ்தீனம் காசா மீதும் மிக கொடூரமான தாக்குதல்களை நடத்தி பாலஸ்தீன தேசத்தை சிதறடிப்பதுதான் இஸ்ரேலினுடைய நோக்கமாக இருக்கின்றது. இதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏனெனில் முன்பும் அவர்கள் ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தி அந்த காலப்பகுதியில் எவ்வளவு பிணைய கைதிகளை விடுவிக்க முடியுமோ அவ்வளவு பேரை விடுவித்த பின்னர் மீண்டும் மிக மோசமான தாக்குதல்களை காசா மீது நடத்தியிருந்தார்கள். எனவே இப்படிப்பட்ட இஸ்ரேலை நம்புவதற்கு இம்முறை ஹமாஸ் இயக்கம் தயாராக இல்லை. ஹமாஸ் இயக்கம் மட்டுமல்ல, யாருமே இஸ்ரேலை நம்புவதற்கு உலகில் தற்போது தயாராக இல்லை. ஏனெனில் அவர்கள் சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக மாறி இருக்கின்றது. இந்த நிலையில்தான் நிரந்தர போர் நிறுத்தம் என்ற ஒரு விடயத்தை சேர்க்க வேண்டும், அல்லது அறுபது நாட்கள் போர் நிறுத்தம் முடிந்த பின்னர் யுத்தத்தை மீண்டும் தொடங்காமல் இருப்பதற்கு ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்தை நோக்கி நகர்வதற்கான விடயங்களாவது இருக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அமெரிக்காவுக்கு ஹமாஸ் அழுத்தம் கொடுத்திருக்கின்றார்கள். இது குறித்து அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதர் விட்காஃப் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் ஹமாஸ் சொன்ன சில விடயங்கள் இந்த சரத்தில் சேர்க்கப்படலாம் என்று இன்றைய பொழுது முடிவதற்குள் இந்த செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அப்படி ஓரளவுக்கு நியாயமான போர் நிறுத்தம் ஏற்படுவதற்குரிய முன்மொழிவில் திருத்தங்கள் செய்யப்பட்டால் ஹமாஸ் இயக்கத்தினர் நாளை வெள்ளிக்கிழமை அதை ஏற்றுக்கொள்வதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அவர் ஹமாஸ் இயக்கத்தினரும் ஏற்றுக்கொண்டால் ஒருவேளை அறுபது நாட்கள் காசா அமைதியான ஒரு நிலையை எட்டும் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இருந்த போதிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளினுடைய நடவடிக்கைகள் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நோக்கி இருப்பதாகவோ காசாவில் அமைதியை கொண்டு வருவதாகவோ தெரியவில்லை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில், இருபத்தி நான்கு மணி நேரம் என்று சொல்ல முடியாது, இன்று காலையிலிருந்து இதுவரை ஒரு பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் நூற்றி பன்னிரண்டு பாலஸ்தீனர்கள் கொடூரமாக கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் அங்கிருந்து வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் மிக முக்கியமான நடவடிக்கைகளை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரானை நேருக்கு நேர் எதிர்த்து வீழ்த்த முடியாத இந்த சியோனிச கும்பலும் அமெரிக்காவும் மொசாட்டை உள்ளே ஊடுருவ வைத்து ஈரானினுடைய தளபதிகளை கொல்வது, ஈரானுக்குள்ளே குண்டுவெடிப்புகளை ஏற்படுத்துவது என ஒரு முதுகில் குத்தக்கூடிய நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். இந்த நிலையில் ஈரானுக்குள் இருக்கக்கூடிய களைகளை பிடுங்கும் நடவடிக்கைகளை ஈரான் தற்போது மும்முரமாக ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏனெனில் மொசாட் மிகப்பெரிய வலையமைப்பை ஈரானுக்குள் வைத்திருப்பதை நாங்கள் கடந்த தாக்குதலில் அறிந்திருந்தோம். இந்த நிலையில் அமெரிக்காவின் உடைய ஏற்கனவே அவர்கள் அணுசக்தி முகமையினுடைய ஒப்பந்தத்திலிருந்து முற்றாக விலகிவிட்டார்கள். பாராளுமன்றத்தில் சட்டமாகவே அது நிறைவேற்றப்பட்டு விட்டது. அதை நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். இன்றைய நாளில் அமெரிக்காவின் ஜிபிஎஸ், அதாவது இடங்களை எல்லாம் லொக்கேஷன் பார்த்து ஒருவர் செல்லக்கூடியது, இந்த லொக்கேஷனை பயன்படுத்தும் நண்பர்களுக்கு தெரியும். அனைத்தும் ஒருவர் போகக்கூடிய இடம், செல்லக்கூடிய இடங்கள், எங்கெல்லாம் என்ன விடயங்கள் இருக்கின்றது, இதை பார்வையிட முடியும். எங்கு ஒரு ட்ராவல் பிளானிங்காக இருக்கலாம், ஒரு தாக்குதல் திட்டமாக இருக்கலாம், அனைத்துமே அடிப்படையாக இருப்பது இந்த ஜிபிஎஸ் சிஸ்டம். இது அமெரிக்காவின் உடைய ஒரு செயலியாகத்தான் இருக்கின்றது. அதிலிருந்து வெளியேக போவதாக ஈரான் இரண்டு நாட்களாக பேசி கொண்டிருந்தார்கள். இன்றைய தினம் அதிகாரபூர்வமாக வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவின் ஜிபிஎஸ்ஸிலிருந்து ஈரான் முழுமையாக துண்டிக்கப்பட்டு சீனாவின் வேடியோ வழிச்செலுத்துதல் அமைப்புக்கு மாறியுள்ளது. ஈரானிய எல்லைக்குள் அமெரிக்க சமிக்கைகள் இப்போது முற்றிலுமாக மூடப்பட்டுள்ளன. இது ஈரான் மக்கள் குறிப்பிடுகின்றார்கள், சுதந்திரத்தின் ஒரு அத்தியாயத்துக்குள் நாங்கள் நுழைந்திருக்கின்றோம் என்று. ஏனெனில் எங்கள் எதிரி எங்களை கண்காணிப்பதற்கு அவனுடைய செயலியை எங்களுக்கு அனுப்புகின்றான். எங்கள் நடமாட்டங்களை எதிரி இனங்கண்டு கொள்வதற்கு நாங்களே ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்து விடக்கூடாது. ஏனெனில் வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், ஜிபிஎஸ்ஸாக இருக்கலாம், ஏனைய சமூக வலைத்தளங்களிலெல்லாம் இந்த லொக்கேஷன், அதை பயன்படுத்துவதனுடைய லொக்கேஷனை துல்லியமாக நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். அந்த லொக்கேஷன் அடிப்படையில் தான் பல படுகொலைகளை மொசாட்டும் அமெரிக்காவும் நடத்தியிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது ஜிபிஎஸ் சிஸ்டத்திலிருந்து முற்றாக ஈரான் வெளியேறி சீனாவின் வெய்டியோ வலுச்செலுத்துதல் அமைப்பை நோக்கி சென்றிருக்கின்றார்கள். அடுத்து ஐஏஇஏ உடனான ஒத்துழைப்பை ஈரான் இடைநிறுத்துவது தொடர்பாக பரிசீலனை செய்ய வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் குரல் எழுப்பியிருக்கின்றார்கள். France, Britain, Germany, Spain, Italy போன்ற நாடுகள் ஈரானுக்கு தங்களுடைய குரலை எழுப்பியிருக்கின்றார்கள். இதில் ஒரு வேடிக்கையான விடயம், ஈரானுக்குள் சர்வதேச விதிமுறைகளையும் சட்டங்களையும் மீறி அணு உலைகள் மீதும் அணுசக்தி நிலையங்கள் மீதும் தாக்குதலை நடத்தும் பொழுது வாய் பொத்தி கொண்டிருந்தவர்கள் ஈரான் அணுசக்தி அமைப்பிலிருந்து விலகுவதென்றவுடன் மிகப்பெரிய அளவில் பதற்றமடைந்திருக்கின்றார்கள். ஈரானுக்கு கோரிக்கை விடுக்கின்றார்கள், நாங்கள் சமாதானத்தை ஏற்படுத்துவோம், சமாதானமாக செல்வோம்.
என்று எவ்வளவு ஒரு இரட்டை வேடம் உள்ள நாடுகளாக இந்த ஐரோப்பிய நாடுகளையும் மேற்குலகத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு ஈரானுக்கு எதிர்ப்புகளை இவர்கள் வெளியிட்டு வந்தாலும் ஈரான் மக்கள் தற்பொழுது இந்த ஐஏஇஏ சர்வதேச அணுசக்தி முகமையிலிருந்து ஈரான் வெளியேறியமைக்கு மிக பெரிய அளவிலான வரவேற்பை தற்போது கொடுத்திருக்கின்றார்கள். அங்கே ஈரானுடைய ஐஆர்என்ஏ தொலைக்காட்சி, ஈரானின் அரசு தொலைக்காட்சியில் பேசக்கூடிய மக்கள் குறிப்பிடுகின்றார்கள், தற்போது ஈரான் சரியான முடிவை எடுத்திருக்கின்றார்கள். அந்த நிறுவனத்தின் மீது நீண்ட காலமாக எங்களுக்கு சந்தேகம் இருந்தது. ஆனால் அணு விஞ்ஞானிகள் ஒருவராக கொலை செய்யப்பட்ட பொழுது அந்த சந்தேகம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இவர்கள் மொசாட்டினுடைய ஏஜென்ட் போலத்தான் ஈரானுக்குள் செயற்பட்டிருக்கின்றார்கள். ஒரு தலைப்பட்சமானவர்களுடைய அறிக்கைகள் பாசாங்குத்தனம், ஈரானின் அணுசக்தி நலன்களை பாதுகாக்க தவறிய குற்றங்களை இவர்கள் பகிரங்கமாக அளித்திருக்கின்றார்கள். தற்போது ஈரான் சுதந்திரமாக செயற்படவும் வெளிப்புற அழுத்தங்கள் மற்றும் உணரப்பட்ட உளவுத்துறையிலிருந்து விடுபடவும் ஒரு மிகப்பெரிய ஒரு சுதந்திரமான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த முடிவு ஈரான் மக்களால் புத்திசாலித்தனமானது மற்றும் ஈரான் தற்போது மிக முக்கியமான பாதையில் செல்வதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி இருக்கின்றது என கூறியிருக்கின்றார்கள். ஈரான் அரசு அயதுல்லா அல் ஹமேனி ஆட்சியை எதிர்க்கக்கூடிய ஒரு பிரிவினர் கூட இந்த விடயத்தில் தற்போது ஆதரவாளர்களாக மாறியிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே ஒரு முக்கியமான விடயம். ஏனெனில் இந்த அமெரிக்காவின் உடைய கூட்டு கண்காணிப்பிலிருந்து ஈரான் விலகி இருக்கின்றமை அந்த மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் எந்த நேரத்திலும் போர் நிறுத்தத்தை மீறக்கூடும் என்ற ஊகங்களுக்கு மத்தியில் ஈரான் தனது மத்திய மற்றும் மேற்கு வான்வெளியை சர்வதேச விமானங்களுக்கு முற்றாக மூடியிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். கிழக்கு வான்வெளி திறந்திருப்பதாகவும் பிற பிராந்தியங்களில் உள்ள முக்கிய விமான நிலையங்கள் தொடர்ந்தும் விமான பயண ரத்துக்களை எதிர்கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் அமெரிக்கா ஒரு வலிந்த தாக்குதலை ஈரான் மீது நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இந்த வான்பரப்பு மூடலை ஈரான் செய்திருக்கலாம் என்ற ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து சீனாவிடம் இருந்து ஈரானுக்கு அதிநவீனமான A S A radar, P L fifteen B Y ஏவுகணைகள் மற்றும் நவீன அம்சங்களை உள்ளடக்கிய சீனாவில் தயாரிக்கப்பட்ட ஜே டென் சி போர் விமானங்களை தற்போது கோரியிருந்ததாகவும் அதில் முதல் தகுதி பதினைந்து விமானங்கள் ஈரானை வந்தடைந்திருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே சுகோய் தேர்ட்டி விமானங்களை ரஷ்யாவிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கு ஈரான் மிகப்பெரிய அளவில் முயற்சிகளை செய்திருந்தார்கள். அதற்கான ஒப்பந்தங்களும் கச்சாத்திடப்பட்டிருந்தன. ஆனால் ஈரானுக்கு அந்த சுகோய் தேர்ட்டி விமானங்களை வழங்குவதில் ரஷ்யா தொடர்ச்சியாக காலதாமதம் செய்து வந்தார்கள் அல்லது இழுத்தடிப்பு செய்திருந்தார்கள். ஈரான் ரஷ்யாவுக்கு கேட்டவுடனேயே ட்ரோன்கள், காமிக்ஸ் ட்ரோன்கள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள், பல்வேறுபட்ட இராணுவ உதவிகளை வழங்கிய போதிலும் கூட ரஷ்யா சுகோய் தேர்ட்டி விமானங்களை ஈரானுக்கு வழங்குவதில் மிகப்பெரிய தாமதத்தை செய்துவிட்டார்கள் என்பது ஈரான் மக்கள் மத்தியிலும் ஈரான் உயர் மட்டத்திற்கும் ஒரு சற்று ஏமாற்றத்தை அளித்திருக்கின்றது. ஏனெனில் அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்து நான்கைந்து வருடங்களாகிவிட்டன. இன்னமும் ஏன் அந்த சுகோய் தேர்ட்டி அவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்பது கேள்விகளுக்கு மத்தியில் தற்போது அவர்கள் சீனாவை தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள். சீனாவில் இருந்து ஜே டென் சி போர் விமானங்கள் ஈரானை வந்தடைந்திருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஒரு போர் ஏற்பட்டால் ஈரானுக்கு இந்த விமானங்கள் மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பதும் அங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஈரானின் வான்படையை வலிமைப்படுத்தலாம் என இந்த விடயங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. அடுத்து உக்ரைனுக்கான ஆயுத விநியோகத்தை முற்றாக நிறுத்தி வைப்பதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றார்கள். ஜோ பைடன் ஆட்சி காலத்தில் உக்ரைனுக்கு ஆயுதங்களை அளிப்பதாக உறுதியளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஆயுதங்களின் கையிருப்பு வெகுவாக குறைந்து போவதை தவிர்ப்பதற்காக இந்த முடிவெடுப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தாலும் உக்ரைனை இவர்கள் கைவிடுவதற்காக ஒரு சாட்டுப்போக்கை கூறியிருக்கின்றார்கள் என்பதை தான் இங்கு பார்க்கலாம். ஏனெனில் எந்த ஆயுதங்கள் ஏவுகணைகள் தங்களுக்கு தட்டுப்பாடாக இருக்கின்றது, பற்றாக்குறையாக இருக்கின்றது என்று சொல்லி உக்ரைனுக்கு இவர்கள் அந்த ஆயுதங்களை அனுப்புவதை நிறுத்தி வைத்திருக்கின்றார்களோ அதே ஏவுகணைகளையும் அதே ஆயுதங்களையும் சமகாலத்தில் இஸ்ரேலுக்கு வழங்குவதை அமெரிக்கா அதிகரித்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலுக்கு வழங்குவதற்காக உக்ரைனை கைவிட்டிருக்கின்றார்கள். நாளை இஸ்ரேலை விட முக்கியமான லாபம் இவர்களுக்கு இன்னொரு நாட்டுக்கு வருமாக இருந்தால் இஸ்ரேலை கைவிடுவார்கள். எப்படி இருந்தாலும் இவர்களுடைய ஆயுத வியாபாரம் வெகு அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்போது உக்ரைனை அமெரிக்கா கழற்றி விட்டிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலும் நேட்டோ உச்சி மாநாட்டில் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், நேட்டோ நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து உக்ரைனுக்கு அப்படி செய்வோம், இப்படி செய்வோம், உக்ரைனை பலப்படுத்துவோம், ஏர் டிஃபென்ஸை வழங்குவோம் என்று வெற்று கோஷங்களை இட்டுவிட்டு ட்ரம்பையும் அங்கு அவர்கள் அழைத்து அதில் உச்சகட்டமாக ட்ரம்பை நேட்டோவினுடைய தலைவர் குறிப்பிடுகின்றார் அப்பா என்று. அவர் எல்லோருக்கும் அப்பா, நேட்டோவுக்கும் அப்பா, உக்ரைனுக்கும் அப்பா, இஸ்ரேலுக்கும் அப்பா. எத்தனை பேருக்கு அவர் அப்பாவாக இருப்பாரோ தெரியாது. ஆனால் அந்த அப்பா என்று கூறி அழைத்து உக்ரைனையும் நேட்டோவையும் இவர் பாதுகாக்கப் போகின்றார் என்றெல்லாம் பில்டப் பெரிய அளவில் செய்துவிட்டு உக்ரைனை மொத்தமாக கலட்டிவிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா மட்டுமல்ல, நேட்டோ நாடுகளும் உக்ரைனின் முதுகில் குத்தி இருக்கின்றார்கள் என்பதைத்தான் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அமெரிக்காவை நம்பி, நேட்டோவை நம்பி, மேற்குலகத்தை நம்பி ஒருவன் சென்றால் என்ன நடக்கும் என்பதை உக்ரைன் விடயத்தில் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்கா ஆயுத விநியோகத்தை நிறுத்தி இருக்கின்றார்கள். நேட்டோ நாடுகள் பின்வாங்கி இருக்கின்றார்கள். உக்ரைன் நடுத்தெருவில் விடப்பட்டிருக்கின்றது. ஜெலன்ஸ்கியினுடைய முட்டாள்தனத்தில் உக்ரைன் மிகப்பெரிய அழிவை சந்திக்கப் போகின்றது என்பதுதான் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான துயரமான விடயமாக இருக்கின்றது.
அடுத்து இந்தோனேசியாவில் ஒரு தீரமான சம்பவம். பிரபலமான சுற்றுலாத்தலமான பாலி தீவு அருகே அறுபத்தி ஐந்து பேருடன் சென்ற படகு கடலில் மூழ்கி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. விபத்துக்குள்ளான படகில் ஐம்பத்தி மூன்று பயணிகள் பயணம் செய்திருக்கின்றார்கள். பன்னிரண்டு பணியாளர்கள், பதினான்கு லாரிகள் உட்பட இருபத்தி ரெண்டு வாகனங்கள் அங்கே கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த விபத்தில் இருந்து இருபது பேரை மீட்டிருக்கும் சூழ்நிலையில் நான்கு பேர் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏனையவர்களை தேடும் பணி கடலில் நடைபெற்றிருப்பதாகவும் இந்தோனேசியா கடலோர காவற்படை தீவிரமான தேடுதலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகில மீடியாவோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.